உயிர்களோட வாழ்க்கை மகத்துவத்தை பெற இறை வழிபாடு மேற்கொண்ட சித்தர்கள் தவம் செய்ய தேர்ந்தெடுத்த இடம் தான் கொல்லிமலை. இது நாமக்கல் மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு. இங்க சிவபெருமான் அரப்பளீஸ்வரரா காட்சி தராரு. இந்த கோயிலிருந்து சற்று தூரத்துல agayagangai தீர்த்தம் அருவியா கொட்டிட்டு இருக்கு. இதுல பல மூலிகை கலந்து வரதால இங்க வர பக்தர்கள் அதுல நீராடி சிவனை வழிபடுறாங்க. ஒரு சமயம் சாமியை தரிசிக்க வந்த பக்தர் ஒருவர் கோயில் அருகே ஓடும் பஞ்சநதி தீர்த்தத்துக்குள்ள மீன்களை பிடிச்சு சமைச்சாரு. சிவ தரிசனத்துக்கு பிறகு அதை சாப்பிட எண்ணி மீன் குழம்ப தீர்த்தக்கரையில வச்சிருந்தாரு. அப்போ சமைக்கப்பட்ட மீனெல்லாம் உயிர் பெற்று நதிக்குள்ள குதிச்சுது. அப்போ ஒலித்த அசிரீரி மலையில் இருக்கும் ஒவ்வொரு உயிர்களிலும் சிவனே வசிப்பதாக கூறியது. இந்த நிகழ்வின் அடிப்படையில் தான் சாமிக்கு அறுத்தை மீனை பொருத்தி உயிர்ப்பித்ததால் arapalishwarar என்று பெயர் ஏற்பட்டது. இதனால காலையில சுவாமிக்கு படைத்த நைவேத்தியத்தை இத்தீர்த்தத்தில் உள்ள மீன்களுக்கு போடுறாங்க. தஞ்சை பெரிய கோயிலை தந்த ராஜராஜ சோழன் பெரிய பாட்டி இந்த கோயிலுக்கு வந்து தரிசிச்சு விலை உயர்ந்த அணிகலனை சுவாமிக்கு அணிவிச்சு சென்றுள்ளது போன்ற ஏராளமான கல்வெட்டுகள் இந்த கோவிலில் உள்ளது. இந்த கோவில்ல ஒரே இடத்துல நின்று ஒரே நேரத்துல அரப்பளீஸ்வரரையும் தாயம்மன், விநாயகர், முருகன் ஆகிய நான்கு தெய்வங்களையும் தரிசிக்கலாம். இந்த கோயில்ல அரப்பளீஸ்வரருக்கு ஆடிப்பெருக்கு விழா சிறப்பா நடைபெறுது. இந்த விழாவை ஆடி மாசம் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய மூன்று நாட்களும் நடைபெறுது. அப்ப பக்தர்களோடு பழங்குடி மக்களும் தங்க பாரம்பரிய விழாவாக கொண்டாடுறாங்க. அவங்க ஆற்றுல உள்ள பெரிய மீன்களை பிடிச்சு அதற்கு மூக்குத்தி அணிவிச்சு வழிபட்டு அந்த மீனை மீண்டும் ஆத்துல விடுறாங்க. இது அந்த மக்களோட பாரம்பரிய விழாவா கொண்டாடப்படுது. இந்த கோயிலோட உட்புறத்துல கீழே ஒரு கல் அமைச்சிருக்காங்க. அந்த கல் மேல இன்னொரு கல்லை நம்ம கையில எடுத்து வச்சு நம்ம மனசுல என்ன வேண்டுறோமோ அதற்கேற்ப நம்ம கை நகர்ந்தா நினைச்சது நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கையா இருக்கு. நீங்களும் இந்த கோயிலுக்கு போன அனுபவம் இருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிச்சிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஈசனே சரணாகதி.
சித்தானே சிறந்து அடியேன் சிந்தை உள்ளே திகழ்ந்தானே சிவன் தன்னை தேவதேவை கூத்தானே பொது நெடுவே கூற்றம் தன்னை உரை கழலால் உரைத்து உரை கொண்ட அச்சம் போத்தானே பிறப்புழியை ஒன்று இல்லா பெம்மானை வைவாயூர் இவை வேணியே ஓத்தானை உள்ளிருக்கு வேளூரானை போற்றானை ஆற்றனாள் போற்றினேனே. பத்திமையால் பணிந்து அடியேன் தன்னை பன்னாடு என்று அந்தானை ஊரானை போற்றானை ஆற்றனாள் போக்கினேனே. சீர்காழி சிறந்து.